ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்பவுமே ஏசப்பாவுக்குள்ள ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், சரிங்களா?
லாஸ்ட் எபிசோடில் நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை எப்படி கடந்து வந்தாங்கன்னு குறித்து பார்த்தோம்ல. ஓகே, அதனோட தொடர்ச்சியை நம்ம இந்த வாரம் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஓகே, இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை தாண்டி வந்துட்டே இருக்காங்க. அவங்க வந்துட்டே இருக்கும் பொழுது அங்கே வனாந்தரமாக இருக்குது. அங்கே எதுவுமே இல்லை, தண்ணியே இல்லை. மூணு நாள் ஆகுது, அவங்களுக்கு தண்ணியே கிடைக்கல. ரொம்ப தாகமாக இருக்காங்க. நம்ம கூட இந்த வெயில் காலத்தில் நமக்கு தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. அவங்க அந்த வனாந்திரத்தில் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அங்கே எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ, நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்கிறாங்க. வந்துட்டே இருக்கும்போது அங்கே ஒரு இடத்த பார்க்குறாங்க. அந்த இடம் பேர் என்ன தெரியுமா? மாரா. அங்கே பார்த்தா அந்த இடத்துல நிறைய தண்ணி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த தண்ணியை போய் குடிக்கிறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த தண்ணி ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. இந்த தண்ணி நம்ம தாகத்தை தீர்க்காதுன்னு சொல்லி உடனே மோசஸ் கிட்ட போய் எல்லாரும் புலம்புறாங்க. உடனே மோசே ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க, ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணுறாரு. உடனே ஆண்டவர் சொன்னார், நீ போய் பக்கத்தில் அந்த இருக்கிற அந்த ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணியில் போடு அப்படின்னு ஆண்டவர் சொன்னாங்க. அந்த உடனே மோசஸ்ஸு ஆண்டவர் பேச்சை கேட்டு அப்படியே அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில் போட்டாங்க. போட்டதும் அந்த தண்ணீர் ரொம்ப ஸ்வீட்டாக அப்புறம் ரொம்ப டேஸ்டாக மாறிடுச்சு. பைபிளில் வசனம் சொல்லுது, மாராவின் நீர் மதுரமாய் மாறிட்டுன்னு சொல்லிருக்கு. ஆண்டவர் அந்த கசப்பான தண்ணீரை தான் மதுரமாய் மாற்றி கொடுத்தாங்க. அப்புறம் ஆண்டவர் நிறைய கட்டளையெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். நான் சொன்னதை நீ கே கேட்டு நடந்தீங்கன்னா நான் உங்களை பத்திரமா பாதுகாப்பேன்னு ஆண்டவர் அவங்களுக்கு கட்டளையே கொடுத்தாங்க. நம்ம லைஃப்பில் கூட ஸ்டடீஸு, அதில் ஸ்டடீஸில் நிறைய பேர் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிருப்பீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கசப்பாக இருக்கலாம்ல. இல்லைன்னா உங்களுக்கு பெரிய ஏதாவது நோய் வந்திருக்கும், அது உங்களுக்கு ஒரு ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காதுல்ல. அதுவும் ஒரு கசப்பான லைஃப் மாதிரி தானே. இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் உங்கள் ஃபேமிலியில் ப்ராப்ளத்தை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு பிட்டர்னஸ், அதாவது கசப்பான ஒரு வாழ்க்கை மாதிரி தான். இந்த மாதிரி கசப்பான சூழ்நிலையில் ஆண்டவர் மதுரமாய் மாற்றுவாங்க. நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆண்டவரை நம்ம தேடும் பொழுது ஆண்டவரை எந்த சூழ்நிலையுமே ஆண்டவர் விட்டு விலகாமல் ஏசப்பாவையே நம்ம நம்பி ஆண்டவர்கிட்ட எல்லா நேரத்துலையும் ஆண்டவர் ப்ரே பண்ணும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்ம லைஃப்பை அந்த மாறாவை மாறாவில் இருக்கிற தண்ணீரை, கசப்பான தண்ணீரை ஆண்டவர் எவ்விதமாய் மதுரமாய் மாற்றினாரோ நம்ம வாழ்க்கையையும் ஆண்டவர் ஒரு ஸ்வீட்ஃபுல் லைஃபாக, நம்ம நல்ல ஒரு மதுரமாக நல்ல ஸ்வீட்டான ஒரு லைஃபாக நம்மளை மாற்ற ஆண்டவர் உதவி செய்வாங்க. ஓகேங்களா குட்டீஸ்? நம்ம யாரை தேடணும்? எந்த சூழ்நிலையும் ஆண்டவரை தேடி நம்ம ஆண்டவரை நம்பி வாழ்வோமானால் நிச்சயமாக நம்ம லைஃப்பை ஆண்டவர் ஸ்வீட்டாக மாற்றுவாங்க. ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோடில் வேறு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். God bless you. Have a nice day.